Hi guys, welcome to Trending Focus. இந்த வாரம் கோட் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தில் நடித்த ஹீரோயினை பற்றி நம்ம ரசிகர்கள் சும்மா பயங்கரமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா அதான் இல்லை. படத்தில் சும்மா மூணு நிமிஷம் கேமியோ அப்பியரன்ஸாக வர்ற நம்ம செல்லக்குட்டி த்ரிஷா பற்றி தான் எங்கே பார்த்தாலும் பேசிக்கிறாங்க. அட ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் எங்கே பார்த்தாலும் செல்லத்தை பார்த்தீங்களா, அப்படியே நாற்பத்தொரு வயசானாலும் நச்சுன்னு இருக்குது, சும்மா கும்முன்னு இருக்குது. அதுவும் வந்து குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருக்குது எப்பா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. ஆமாங்க, செல்லக்குட்டி இந்த காஸ்டியூமில் வந்து படத்தில் சும்மா செம்மையாக ஒரு டான்ஸ் ஆடிருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா செல்லத்தோட இடுப்பை பார்த்து அடடா இது அல்வா துண்டு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் தொப்புள் ராணி அந்த தொப்புளை காட்டியிருக்காங்க. இருந்தாலும் அப்பப்போ ஓரமாக லைட்டாக அந்த தொப்புள் எட்டி பார்க்குதுரோ யாப்பா அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காங்க. சும்மா ரசிகர்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி சும்மா சூப்பராக வந்து சில்லுன்னு ஒரு நடனத்தை போட்டு ரசிகர்களை கிறங்கடிச்சு விட்டுருக்கு நம்ம செல்லக்குட்டி த்ரிஷா. த்ரிஷாவை பார்த்தாச்சு. அடுத்து யார் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி கை ரெண்டையும் இடுப்பில் தூக்கி வச்சு அக்கில் காட்டுறாங்க. என்னது அக்கில் காட்டுறாங்களா, எனக்கு தெரியலையே அப்படின்னு பார்க்குறீங்களா? கொஞ்சம் ஜூம் பண்ணி போவோம் பக்கத்தில் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்தா நல்லாவே தெரியும். எல்லாருக்கும் என்ன தான் ஆள் கலராக இருந்தாலும் அக்கிள் கருகருன்னு இருக்கும். ஆனால் நம்ம செல்லக்குட்டிக்கு மில்கி பியூட்டி அப்படின்றது மாதிரி அக்கிலும் சும்மா வெண்ணெய் தடவுன மாதிரி சும்மா சூப்பராக தான் இருக்கும். நீங்களே பாருங்கள், செல்லத்தோட அக்கிள் சும்மா பளபளன்னு சைனிங்காக இருக்குது. அடடா இதெல்லாம் நாக்கை வச்சு நாதஸ்வரம் வாசிக்கலாமே அப்படின்னு சொல்லி பல பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க நண்பர்களே. அதுவும் செல்லக்குட்டி தன்னோட மேங்கோ ரெண்டு குட்டியாக இருக்கிறதுனால என்னமோ செல்லம் எப்போவுமே டைட்டாக ட்ரெஸ்ஸை போட்டு பால் பணியாரத்தை தெறிக்க விடுற மாதிரி தான் ரசிகர்களுக்கு காட்டி மிரட்டிக்கிட்டு இருக்குது. ரீசெண்டாக ஒரு கடையில் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு வந்த நம்ம செல்லக்குட்டி கும்முன்னு வந்து போஸ்ட் கொடுத்துருக்கு. இதை பார்த்த ரசிகர்கள் பயங்கரமாக சொல்லி விட்டுருக்காங்க. ஏன்னா செல்லக்குட்டி அந்த மாதிரி காஸ்டியூமில் வந்திருக்கு. நீங்களே பாருங்கள், அக்கிள் வேணுமா இல்லை பால் பணியாரம் வேணுமான்னு காட்டி மிரட்டி விட்டுருக்கு. படத்தில் ரொம்பவே ஹோம்லியாக நடிக்கிற நடிகை எல்லாருமே சும்மா வெக்கேஷனுக்கு ஃபாரின் போனால் சும்மா கும்முன்னு ஒரு காஸ்டியூமை போட்டு ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் கொடுக்குறாங்க. அப்படி ஒரு ட்ரீட்டை தான் நம்ம செல்லக்குட்டி கௌரி கிஷன். அதாங்க நைன்டி சிக்ஸ் படத்தில் குட்டியாக ஸ்கூல் போனால் நடித்த இந்த செல்லக்குட்டி ரசிகர்களுக்கு தாறுமாறாக தரிசனம் கொடுத்துருக்கு. அடடா குட்டையாக இருந்தாலும் கும்முன்னு இருக்கே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்து சொல்லி விட்டுருக்காங்க செல்லத்தை. கும்முன்னு இருக்க கௌரி கிஷானை பார்த்தாச்சு. அடுத்து ஒல்லியா சிக்கனு சிறுத்தை குட்டியாக இருக்க நம்ம பிரியா வாரியரை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆமாங்க, செல்லக்குட்டியும் சும்மா சூப்பராக அப்பப்போ இந்த மாதிரி ஃபோட்டோ ஷூட்டில் தன்னோட டாப் ஆங்கிளில் தன்னோட தாறுமாறான அந்த மேங்கோவை காட்டி ரசிகர்களை திணறடிச்சிட்டு இருக்கு. என்ன தான் மேங்கோ சிறுசாக இருந்தாலும் சூப்பராக தான்டா இருக்குது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் வச்ச கண்ணு வாங்காம பார்த்துருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறதும் ஒரு மலையாளம் actress தான். அடடா சூப்பராக இருக்கே, யாரா இந்த ஃபிகர் அப்படின்னு பார்க்குறீங்களா? வேறு யார், பிரேமலு படத்தில் நடித்து பல டூ கே கிட்ஸை தன்னோட கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்த ஒரு நடிகையை தான் பார்த்துருக்கீங்க. ஆமாங்க, செல்லக்குட்டி இப்போ ஹோம்லியாக தான் இருக்குது. இனி போக போக பார்த்தீங்கன்னா அவங்களும் அந்த மேங்கோ தரிசனம், அக்கிள் தரிசனம் எல்லாத்தையும் காட்டி ரசிகர்களை திணறடிக்க தான் போகிறாங்க. நாமளும் பார்த்து ஜொல்லு விட தான் போகிறோம். அடடா உதடே சும்மா சூப்பராக இருக்கே, அப்படியே கடிச்சு உறிஞ்சா ஜூஸ் கிடைக்குமே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க நண்பர்களே. அடுத்து நம்ம ரசிகர்கள் பல பேர் கமெண்ட்டில் கேட்ட ஒரு நடிகையை பற்றி தான் இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஆமாங்க, நிவேதா தாமஸ். நிவேதா தாமஸ் ஒரு காலத்தில் குட்டியாக குழந்தை நட்சத்திரமாக நடித்து அதுக்கடுத்து ஸ்கூல் பொண்ணாக நடிச்சுக்கிட்டு இருந்த செல்லக்குட்டி இப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தோன்னா யாரா இந்த ஆண்டி அப்படின்னு எல்லாருமே ஏங்கி போயிட்டாங்க. அடடா திரும்பினோட அடடா நம்ம நிவேதா தாமஸாக இவ்வளோ வெயிட்டு போட்டு கும்முன்னு சும்மா பளபளன்னு இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, செல்லத்தை பாருங்கள், சும்மா மொள மொளன்னு எம்மா எம்மா அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி கண்ணை மட்டுமே எவ்வளோ பெருசாக இருக்குடா ஐயாப்பா, பிச்சு தின்றுவாங்க போல், அந்தளவுக்கு சும்மா கும்முன்னு வந்திருக்கு நம்ம செல்லக்குட்டி. நம்ம ரசிகர்களுக்கு என்னதான் ஒல்லியாக இருந்தாலும் கும்முன்னு இந்த மாதிரி வெயிட்டு போட்டால் நம்ம ரசிகர்கள் தாறுமாறாக ரசிப்பாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது செல்லக்குட்டி. அடுத்து நீங்கள் பார்த்துக்கிறது நம்ம ராஷ்மிகா மந்தனா. காய் குட்டியாக இருந்தாலும் நான் காட்டாமல் இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அப்பப்போ ஃபோட்டோ ஷூட், வீடியோ ஷூட் அதில் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக தன்னோட மேங்கோவை காட்டி ரசிகர்களை தரிசனம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. நீங்களே பாருங்கள், செல்லக்குட்டி குட்டியாக இருந்தாலும் க்யூட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்து ரசிகர்கள் என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அடடா இந்த காஸ்டியூமில் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழ கலரில் இடுப்பு எட்டி பார்க்குது, இடுப்பை பார்க்குறதா இல்லை அதுக்கு மேலே சும்மா டைட்டாக இருக்க ட்ரெஸ்ஸில் எட்டி பார்த்துட்டு இருக்க அந்த மேங்கோவை பார்க்குறதா அப்படின்னு ரசிகர்கள் பார்த்துருக்காங்க. என்ன இருந்தாலும் செல்லக்குட்டி நூலை போட்டு கட்டி இழுக்கிற மாதிரி இழுத்து வச்சு கட்டி வச்சிருக்கு. நீங்களே பாருங்கள் நண்பர்களே. மைக்கை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம rakul preet singh. Rakul preet Singh ஒரு காலத்தில் குதிரை மாதிரி இருக்குது, கும்முன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் நடுவில் ஆளையே காணாமே அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது அப்பப்போ நானும் இருக்கேன் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி ஃபோட்டோ ஷூட் வெளியிட்டு தன்னோட தாறுமாறான தரிசனத்தை கொடுத்துருக்காங்க ரசிகர்களுக்கு. அடடா இது என்னடா இது ஏதோ ஒரு புள்ளியாக ஒன்று தெரியுது அப்படின்னு ரசிகர்கள் ஜூமிங் போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அந்தளவுக்கு சும்மா சூப்பராக செல்லக்குட்டி டைட்டாக ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு தன்னோட காயை ரசிகர்களுக்கு காட்டாமல் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் சும்மா இருப்பாங்களா? அடடா நம்ம தம்பிக்கு தாறுமாறாக வேலை கொடுக்கணும் போலயே, செல்லத்தை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, செல்லம் வேறு இப்படி சும்மா கும்முன்னு வந்து நிற்கிதே, கையை தூக்கி அக்கல் முட்டையும் காட்டியிருந்தா இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பீச்சுக்கு போனால் இப்படி தான் நான் உட்காந்து ஹாயாக காற்று வாங்குவேன் அப்படின்னு சொல்லி ரசிகர்களுக்கு திறந்த மனசை காட்டியிருக்காங்க நம்ம மிர்னா மேனன். அடடா யாருன்னு யோசிக்கிறீங்களா? ஜெயிலர் படத்தில் மருமகளாக நடித்த அந்த நடிகை தான் நீங்கள் இப்போ பார்த்துருக்கீங்க நண்பர்களே. அடுத்து மைக்கை பிடிச்சி ரசிகர்கள்ட்ட பேசிகிட்டு இருக்க நடிகை வேறு யாரெல்லாம் நம்ம செல்லக்குட்டி பிரியங்கா மோகன். அடடா இது உதட்டு ரெண்டு அல்வா துண்டு மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லி தானே பார்க்குறீங்க. ஆமாங்க, எவ்வளோ நாளைக்கு தான் உதட்டையே காட்டுறது, நான் காட்டுறேன் பாருங்கள் என் அக்கிலு காயெல்லாம் அப்படின்ற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டு ரசிகர்களுக்கு எப்போவுமே தரமான தரிசனம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க செல்லக்குட்டி. இன்னும் கொஞ்ச நாளில் அக்கிலு தொப்புளு எல்லாத்தையும் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அழகான அந்த முதுகை பார்த்துட்டு இருக்கீங்க. ஆமாங்க, எப்படி பளபளன்னு சும்மா சூப்பராக இருக்கா. அடடா இது முதுகா இல்லை டைல்ஸ் ஃப்ளோரா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. சரி போதும், வர்ணிச்சது போதும், போங்க அடுத்த நடிகையை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க செல்லக்குட்டி. அடுத்து கால் மேலே கால் போட்டு சும்மா சூப்பராக கும்முன்னு உட்காந்துருக்குது வேறு யாரும் இல்லை, நம்ம டெய்ரி மில்க்கு ஃப்ளேவரில் செஞ்சு வச்ச சிலை வேறு யார், நம்ம pooja Hegde தான். பூஜா ஹெக்டே ஃபங்க்ஷனுக்கு வந்தாலே ரசிகர்கள் குதூகலம் ஆயிடுவாங்க. அடடா இது செல்லத்தோட தொப்புளை பார்க்குறதா இல்லை அக்கில் பார்க்குறதா, அட எதை வேணாலும் பாருங்கள் நான் காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி கும்முன்னு வந்து மேடையில் உட்காந்து சூப்பராக போஸ் கொடுத்துருக்கு செல்லக்குட்டி. ரொம்ப நாள் கழித்து வந்தாலும் சும்மா சூப்பராக வந்து ரசிகர்களுக்கு ட்ரீட்டு கொடுத்துருக்கு பூஜா செல்லம். அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம கீர்த்தி செட்டி. உதடு மட்டும் ஒன்றரை கிலோ இருக்கும் அப்படின்னு சொல்லி பல வீடியோக்களில் நம்ம பேசியிருக்கோம். இருந்தாலும் செல்லக்குட்டி இப்போ வெயிட்டை லைட்டாக குறைச்சி சிக்குன்னு சிறுத்தை குட்டி மாதிரி வந்திருக்கு. இடுப்பு பூஜா ஹெக்டேக்கே டஃப் கொடுக்குற மாதிரி சும்மா சாக்லேட் ஃப்ளேவரில் சூப்பராக இருக்குது. இடுப்பை பார்க்குறதா இல்லை அந்த குட்டியை எட்டி பார்க்குற காயை பார்க்குறதா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் டவுட் வந்திருக்கு. இருந்தாலும் நான் எல்லாத்தையும் காட்ட ரெடி தான் அப்படின்ற மாதிரி காதில் ஃபோனை வச்சு சும்மா கும்முன்னு போஸ் கொடுத்துருக்கு. அப்படியே கையை தூக்கி அக்கில் காட்டினா இன்னும் அமோகமாக இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கி போயிருக்காங்க. நண்பர்களே, வீடியோவில் பல நடிகைகள் தாறுமாறாக தரிசனம் கொடுத்துருந்தாங்க. எந்த நடிகை கொடுத்த தரிசனம் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன இது இப்படி குறுகுறுன்னு பார்க்குறேன், இனிமே தான் இவன் தம்பிக்கு தாறுமாறாக வேலை கொடுக்க போகிறானோ. நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய், டாட்டா.